அன்பார்ந்த Srikuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த guru peyarchi palangal இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சித்திரை பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே ஒன்றாம் தேதி குருவானவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசமாகிறார். இப்போ இதுவரையிலும் மேஷத்தில் இருந்து அவர் தந்த பலன்கள் இப்போ ரிஷபம் வந்து அவர் பலனை தரப்போகிறார். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவர் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்க போகிறோம். குரு பொறுத்தவரையிலையும் குரு பெயர்ச்சின்னு சொன்னாலே மக்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்க. ஜோசியர்களை அங்கே ஒரு கோயில்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பார்க்கும்போது கூட ஐயா guru peyarchi எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சின்னா ரொம்ப பயப்படுறாங்க. இந்த guru peyarchi அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது. ரெண்டாவது கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ என் ஜா என் ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. குருவுக்கு பல பேர்கள் இருக்குங்க. குருவுக்கு வந்து அந்தணன், பொன்னவன், இப்படி அதாவது குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு இதுவாக இருக்குது. இதில் வந்து தேவகுரு தான் குருவானவர், அசுரகுரு என்பது சுக்கிர பகவான். இதில் ஏன் நம்ம அசுரகுருவை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த அசுரகுருனுடைய வீட்டில் தான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார், இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறார் தேவகுருவானவர். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு வந்து உக்காந்து சஞ்சாரம் செஞ்சு பார்வை பலனும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கலைஞர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கும் என்று சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இந்த ஒருவருடைய நம்ம ஜாதகத்தில் குரு இல்லாமல் போயிருந்தால், குரு இருக்கும்போதே ஒரு சிலர் நம்ம ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். குரு இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க. குரு இருக்கிற இடத்தையும் நல்லது செய்கிறார், பார்க்குற இடத்தையும் அஞ்சு ஏழு ஒம்பது அவருடைய பார்வை, பார்க்குற இடத்தையும் நல்லது செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுபோல் இந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார், எந்தெந்த இடங்களுக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார்.
ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம் இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஸ்தான பலம், இது வந்து என்னன்னா ஸ்தான பலம் சிறப்பாக அமைந்து இருக்கிற இடத்தையும் நல்லது பண்ணுவார். அப்போ மற்ற இடத்துல அவர் வந்து ஸ்தான பலம் இல்லை, அப்போது பார்வை பலம் மட்டுமே அங்கே சிறப்பாக சோபிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் மற்றும் துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பா பார்க்கும் இடங்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆதிபத்தியம் தாங்க முக்கியம். குரு வந்து எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமாக இருக்கிறார், இந்த ராசிக்கு அவர் எங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார், நல்லது செய்வாரா? ஆனால் குரு அதாவது கெட்டவன், அதாவது குரு வந்து பார்த்துலையா வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி குரு நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வார ஒழிய கெடுதல்ங்கிறது அந்த அளவுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு நம்பலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த ஓராண்டு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க வாரி வழங்கப் போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு சுமாராக இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிலோ எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம சொல்ல போகிறோம். அதே நேரத்தில் ஒரு குரு பகவானை வச்சு மட்டும் பலனை வந்து சொல்லிட முடியாதுங்க. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கும்போது தான் இது தூக்கிவிடும். கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஓஹோன்னு இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ச சனி பகவான் பதினோராம் இடம், ராகுவும் நல்ல இடத்துல இருக்கார், குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ஓஹோன்னு இருக்கும், அள்ளி குவிக்கும், ப கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து முப்பது சதவீதம் தான். எழுபது சதவீதம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இயங்கும். இந்த முப்பது சதவீதம் தான் கோல்சாரம். இன்றைக்கி இருக்கிற கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நம்ம சொல்கிறது முப்பது சதவீதம் மட்டுமே. அப்போது இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வாரி வழங்கப் போகிறார், எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமையப்போகிறது? சாதகமாக இருக்குமா, இல்லை பாதகத்தை தருமா, இல்லை நியூட்ரலாக இருக்கும்? பாருங்கள், மேஷ ராசிக்கு இது நாள் வரைக்கும் ராசியில் குரு பகவான் இருந்தார். இப்போ ரெண்டாம் இடம் வந்து விட்டார். ஜென்ம குரு பிரச்சனையை பண்ணும், சில ப்ராப்ளங்களை கொடுத்துருக்கோம். ஆனால் பார்வை பலம் சுபத்தை தன்மையை தரக்கூடியது தான். இருந்த போதிலும் அதாவது ஜென்ம குருவை விட இரண்டாம் இடம் என்பது சூப்பரான இடம், ஸ்தான பலம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், குரு பகவான் கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். ஸ்தான பலம் கிடைக்கிறது. அப்போ குருவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் ஸ்தான பலம் ரொம்ப சூப்பராக போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க இல்லையா? உதாரணமாக ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மற்றபடி உங்களுக்கு வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இப்படி இப்போ நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு குரு ப குரு பகவான் நன்மைகளையே செய்வார், வாரி வழங்கப் போகிறார். அதாவது இவ்வளோ நாளாக எங்கப்பா இருந்த நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திறமைகள் வெளிப்பாடு ஆகும். அதான் அங்கே ரொம்ப முக்கியம். பேச்சு திறமை சிறப்பாக, அதாவது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் குரு வரும்பொழுது நம்ம பேசுறதெல்லாம் மேஷராசி அன்பர்கள் பேசுறதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாகவே ஆகிடும். அப்போ அது கொண்டு போய் பெரிய ஒரு முத்தாய்ப்பாக அமையும், சிறப்பாக இருக்கும். இதையும் தாண்டி தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டு அப்படிங்கிற ஒரு கணக்கு. அப்போ பொருளாதார மேன்மை, பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் சரி, நட்பு வட்டாரங்களாலும் சரி, வீடே களை கட்டும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். இதுவரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம், இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு இந்த ஆண்டுன்னு சொல்லலாம்.
இதையும் தாண்டி உங்களுக்கு வாக்கு, தனம், குடும்பம், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக. அப்போது நல்ல பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபிட்சத்தை பார்க்க போகிறீங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு பொற்காலமாக அமையப்போகிறது. இது ஸ்தான பலம், குரு இருக்கிற இடத்த வச்சு சொல்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும்போது எங்கெங்கே பார்க்க போகிறார் அப்படின்னா கன்னி ராசியை பார்க்க போகிறார். கன்னி ராசி அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஆறாம் இடமாக இருக்குது. இந்த ஆறாம் இடத்துல உங்களுக்கு வந்து கேது பகவான் இருந்தார், இருக்கிறார், இப்போவும் அங்கே தான் இருக்கார், சஞ்சாரம் செய்கிறார். அப்போது இப்போ கேதுவோடு குரு சேர்ந்துடுறார். எப்பவுமே குரு கேது காம்பினேஷன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஞான மார்க்கத்தை உண்டு பண்ணும், ஒரு கோடீஸ்வர யோகத்தை உண்டு பண்ணும். அதுவும் ஆறாம் இடம் அப்படின்னு சொன்னாலே வந்து ருணரோக சத்ருஸ்தானம். அப்போ அந்த ஆறு ஆறில் கேது இருக்கார், குரு வேறு. ஏற்கனவே கேது இருந்து நல்லது செய்கிறார். இப்போ குரு பார்க்குறாருன்னா இன்னும் வந்து அடிஷ்னல் ரொம்ப பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள். ருணரோக சத்ரு உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, எதிரிகள் அடி அடங்கி போயிடுவாங்க. அதுவும் கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறைஞ்சி பு புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்தவரையிலும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் மிசரபுளாக முன்ன பின்ன இருந்தீங்க மேஷராசி அன்பர்களுக்கு, உடம்பு முடியல அப்படின்னவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாயிடும். ஏன்னா ஆரோக்கிய ஸ்தானம் அல்லவா, இந்த ஆரோக்கிய ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறார் அப்படின்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லை, ஆ வந்து ஆறாம் இடம் என்பது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் நல்லதையே செய்வார். வெளிநாட்டுக்கான ஆயத்த வேலைகளை இவர் கூட இருந்து செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஆறாம் இடம் சிறப்பாகிறது. அடுத்தது எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறது. இந்த எட்டாம் இடம் வந்து நல்ல இடம் கிடையாது. ஆனாலும் எட்டாம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னால் எந்த ஒரு அசிங்கம் அவமானத்தை கொடு கொடுக்கக்கூடிய இடம்தான் எட்டாம் இடம். அங்கே வந்து சனி பார்வையில் இருந்தது இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்பவும் சனி பார்க்குறார். எங்கேருந்து? கும்பத்திலேருந்து பார்த்துட்டு இருக்கார். அப்போ சனி பார்க்கறதால இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இல்லை, உடம்பு பிரச்சனையாக இருந்தது, ஏதாவது ஒரு அசிங்க அவமானம் ஏற்பட்டது, வீட்டில் இருக்கிற வயசான பெரியவங்களுக்கு அப்பப்போ உடம்பு முடியாமல் இருந்தது, இப்படி சில பிரச்சனைகள் நடந்ததை நம்ம பார்த்துருக்கலாம். இப்போ அந்த குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் அதிர்ஷ்டம் அப்படின்னு டோட்டலாக மாறி போயிடும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். இந்த எட்டாம் இடம் என்பது ஒரு சந்தோஷத்தை தர, அதாவது அஞ்சுங்கிறது சந்தோஷம், எட்டுங்கிறது என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு அவங்க மூலியமாக நல்லது நடக்கும். அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதில் ஒரு வருமானம் சந்தோஷம். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அதில் ஒரு திருப்தி ஆனந்தம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் ரொம்ப சிறப்பு. தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போது பத்தாம் இடத்தை குரு பார்க்காதவங்களே தொழில் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா குரு பார்க்க இன்னும் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி கோடி நன்மை. அப்போ இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் பதினொன்றில் இருக்கிறது, அது பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு விஷயம். பத் பத்து குடைவன் பதினொன்றில் இருக்கிறது. இதில் பத்தாம் இடத்தை குரு பார்க்க இன்னும் பிளெஸ்ஸிங். அப்போது டபுள் இதுவாகி போகுது. உங்களை பொறுத்த வரலையும் தொழில் புதுசாக துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். புது வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு உங்களுடைய தேடல்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதால அந்த கலைநயம் மிக்க மிக்கவர்கள், கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு தேடி தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன சின்ன க லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இந்த டெக்னீஷியன்ஸ், இது போல் தொழில தொழிலாளிகள், டிப்ளமா, பாலிடெக்னிக்கு இல்லை வந்து பி படித்த சில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புலாம் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும், சாத்தியமாகும், சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்லாம். அதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு பாருங்கள். அப்போ நீங்கள் போட்டி பந்தயம்னு கலந்துக்கிறீங்க, ஒரு தேர்வில் எழுதுறீ தேர்வு எழுதுறீங்க இளைஞர்கள், U P S C, T N P S C, group ஒன்று, group two, bank exam, railway service, இப்படி எக்ஸாமில் செலெக்ஷன் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்லேயும் பத்தோட பதினொன்றா இருந்தவங்களுக்கு இப்போ ப நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வர முடியும். இப்படி சாதகமாக இந்த குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாதகமாக இருக்குது. தொழில் ரீதியாக உங்களை கொண்டு போய் பெரிய லெவலில், ஏற்கனவே சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால அவர் சாதகமாக இருக்கார், நல்ல சம்பாத்தியம். பத்தாம் இடத்தை குரு பார்க்க இன்னும் தொழில் ரீதியாக பெரிய விஷயம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த அற்புதமான ஒரு காலகட்டம். அவங்க நினைக்கிறத சாதிக்க முடியும். எங்கே டிரான்ஸ்ஃபர் வேணுமோ அங்கே வாங்கிட்டு போவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, செல்வாக்காக இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் அந்த அந்த நிறுவனத்தில் அவங்கள யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த காலகட்டத்தை பார்த்தா அவங்களுக்கு ஒரு பேர் புகழ், அவங்களுக்கு அவங்கள ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, மேலிடம் செல்வாக்கை தரும். அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறது. இந்த சனி பகவானும் சாதகம், ராகுவும் பன்னெண்டில் இருக்கிறதால வெளிநாடு போகணுன்ற ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வெளிநாடு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் உங்களுக்கு குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம், பதினோராம் இடம் அதுவும் அருமையான யோகம். சனி பதினொன்றில் இருக்கிறது, பணம் மழை பொழியும் அப்படின்னு சொல்லலாம். பன்ன உங்களுக்கு பன்னெண்டில் ராகு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். பத்தாம் இடம் குரு. யாரும் இந்த படித்த இளைஞர்கள் வேலை இல்லை தொழில் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதா ஒரு பிஸி ஷெட்யூல், அவங்க ஜாதக அமைப்புப்படி பார்க்கும்போது அவங்க ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. சம்பாத்தியம் ரொம்ப, அதாவது உண்ண உறங்க கூட நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு நல்ல சம்பாத்தியம். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், குபேர அந்தஸ்து, பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு, அதையும் தாண்டி ஒரு பெரிய பேங்க் பேலன்ஸ்லாம் உயரும். அப்போது நல்ல சம்பாத்தியம் இருக்கும்போது அப்போ வீடு வாசல் மனை சுப செலவுகள் செய்வாங்க. அது ரெண்டாம் இடத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மொத்தத்தில் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்குமா? ரொம்ப சாதகம். நம்பர் ஒன் பொசிஷனில் நீங்கள் தான் இருக்க போகிறீங்க. மேஷ ராசியில் இருக்கிறவங்க வெற்றி நடை போட போகிறீர்கள், கோடீஸ்வர குபேர அந்தஸ்தை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.